தாயே என்ன ரொம்ப நேரம் தூங்கணும்னு சொல்றானே.
சைலண்ட் சைலண்ட். என்ன?
இப்ப நீ தூங்க போறா காவல் இருக்கணும்.
ஆமா, தோப்போ தூங்குறான்.
தூங்குடா போய். வாரா உஷார், வாரா உஷார், வாரா உஷார், வாரா உஷார். ஏய், அரண்மனை இவனும் வேலை செய்யறான், நானும் வேலை செய்யறேன். இவன் தூங்கும் போது நான் காவல் இருக்கணுமா? நானும் ஒரு பக்கம் படுத்துக்கு தூங்குறேன். என்ன நடக்குதோ நடக்கட்டும். போடா டேய்.
நான் கம்புதானே பார்த்திருந்தேன். நேத்து என் மேல ஏறி மெச்சிட்டு போவே நீ. ஓய், என்னடா இவன் பல்லு காட்டிங்கிறான்? டேய் ஏந்திரா.
ஏன்டா எழுப்புற டேய்?
நான் கம்மு தானே பார்த்திருந்தேன்.
ஆமா, சத்தியமா நான் உன்னை ஏறி மெதிக்கலடா.
நேத்து என் மேல ஏறி மெச்சிட்டு வந்தான். என்ன சொல்றா?
டேய், நம்ம தாய் கிராமத்துல அருமையான சாப்பாடுடா.
ஓ
மெத்த மேல கோழிக்கறி போட்டாங்கடா.
போட்டாங்க. ஆமா
ரசம், சாம்பாரு, பொரியலு, அப்பளம் எல்லாம் வச்சாங்கல்ல.
ஆமா ஆ ஆமா
நீ சாப்பிட்டு பாத்ரூம் போன பாரு, அங்க பேய் பீசேன்னா பின் தொடர்ந்து வந்திருக்கோம் அந்த கவுசி வாசனைக்கு.
பேய். அப்புறம்
ஆமாண்டா, நீ எப்ப படுப்ப எப்ப படுப்புன்னு பாத்துருக்க. நீ படுத்த உடனே அது ஏறி மெரிச்சிருக்கும்.
ஆ ஓ
பயந்துட்டு இருக்கிற நீ. அதனால நீ இங்க படு, நான் போய் அங்க படுக்கிறேன்.
அங்க போய் பாத்துக்கினி.
நான் போய் பாத்துக்கிறேன்டா. பாதி தாடி அறக்க எழுதுறா டேய். ஏ கும்பகர்ணா எழுதுறா டேய்.
என்ன பங்க டிரைவரா?
நான் கம்மன் தானே பார்த்தேன்னு என்னையா எட்டு வச்சே?
ஆமா. என்னது?
என்னையா எட்டு வச்ச?
சத்தியமா ஒண்ணு எத்தி ஓடிக்கல.
நீ என்ன எட்டு வாதிக்கலே, நானும் உன்னை எட்டு வாதிக்கல.
ஆமா. ஆ
இந்த இடத்துல என்னவோ நடக்குதுடா டேய்.
நடக்குது, நடிக்கிறோம்.
தூங்குற மாதிரியே நடிக்கிறோம். வந்தாங்கன்னா கோழி அமுக்குற மாதிரி அமுக்குறோம்.
அமைக்கலாம். படே படே.
பாடுடா நீ டேய், தூங்கிட போறடா. ஏய்
ஏய்
ஏய் வாங்க.
ஆத்துக்கினியா? ஏய் உக்கால நீ ஆளு தெரியாத அமாச குமாரடா.
ஏன்றா இது
பனாமா பிளேடு ஏத்துனாங்க உக்காந்து பால பாலமா கீச்சிட வேண்டாம், உன்னை அறுத்துட வேண்டாம், உன் தோலை உரிச்சிட வேண்டாம், உன் பெரிய கைமா பண்ண வேண்டாம், பக்கோடா போட்டு நானே துண்ணுட வேண்டாம்.
வீசிடுவோம். சி
பத்தலன்னு வச்சுக்கோ, உன் முட்டிய வெட்டி வேக வச்சு உரிச்சிடுவேன்டா.
வெட்டி உருடா.
ஐயோ
என்னடா இது?
பாவண்டா டேய், ஓமையாக்கிற கம்யூனிட்டி திருட வந்து மாட்டிக்கினியாடா டேய்.
இப்ப ஊமை பழுகுது.
அட திருட்டு லக்காடி, காவேரி பக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பிச்சை எடுத்து போயிட்டு இருக்கலாமாடா. பே பே பூவா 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 பே பே பேன்னு கேட்டீங்கன்னா ஓமைக்கு பசி பழகுது, அஞ்சோ பத்தை கொடுப்பாங்க, அதை கொண்டு வயிற்ற கைவிடலாமாடா.
சைலண்ட் சைலண்ட்.
இந்த திருட்டு போய் ஒரு பொழைப்பாடா. ஆ எப்பா
சேத்தா இவன் பிச்சை எடுக்க மாட்டான் போலுக்குது.
ஆண்டவன் கொடுத்த கை கால் நல்லா கிட்டாடா. அந்த வெட்ட போறத்தன்ற அந்த வெட்டம் நானூறு ரூபாடா கூலி. அந்த வெட்ட போனீங்கன்னா கைனிக்காரு நாலு இட்லி ஒரு வடை ஒரு செட்டு பூரி வாங்கி தருவாங்க.
ஆ
சாப்பிட்டு அந்த வெட்டினா மணி பதினோரு மணி ஆகக்கூடாதுன்றான்.
சைலண்ட்
அம்டி ஆஃபீஸுக்கு நீ ஏறாண்டா மரத்து மேல. அந்த வெட்ட போடா அந்த வெட்டம்.
சைலண்ட். இவன் அண்டா கூட வெட்ட மாட்டான் போலுக்குது.
எப்பா இவன் திருடு துண்ணு உடம்பு வளர்த்துக்கிறான்டா, இவனை எப்படா அண்டை வெட்டுவான்?
ஆ வளர்த்துட்டுக்கிறான், வெட்ட மாட்டானே.
டேய் இவனை அண்டை வெட்டி இட்டு போனா பக்கத்துக்கு எண்ணிக்காருக்கு நம்மளுக்கு சண்டை வரலன்னு வச்சுக்கோ, இவன் சண்டை வர வச்சிருவான்டா.
ஓ ஆ ஓ எப்படியா?
போட்டும் கையுமா இசுக்க வச்சிருவான்டா இவன்.
ஆ
அண்டை வெட்டினா பக்கத்துக்கு எண்ணிக்கார வரப்ப வெட்டி இசுக்கு விட்டுருவான்.
ஆ
என்னண்ட இவன் அப்படி வேலை செய்வான்டா. டேய் இவன் விடக்கூடாதுடா, கொண்டு போடா நீதிமன்றம்.
ஆ விடக்கூடாது.
ஆபத்தப்பா ஆபத்து.
யாருக்கு
அப்பா, நம்ம அரண்மனையில் எவ்வளவு ஒரு கள்வன் தங்கையின் முத்தாரத்தை களவாட வந்தான். அவனை கையும் களவா பிடித்து வைத்திருக்கிறோம்.
எங்க இருக்கான் அவன்?
இழுத்து வாருங்கள் அந்த கள்வனை.
வாடா வாடா வாடா.
அப்பா, இவன் தான் அந்த கள்வன். இவனுக்கு சரியான தண்டனை கொடுங்கள். நான் சென்று என் மனைவியை அழைத்துக் கொண்டு வருகிறேன்.
விலக கட்டுக்கடா.
சரிங்க சும்மா.
கேட்டா கேட்டா
முத்தாரத்தை களவாடி கல்வனை எந்த நாட்டை சேர்ந்த பொன் பெயர் என்ன?
மன்னா, என் நாடு கலிங்க நாடு, பெயர்தான் பளிங்கன்.
எதற்காக முத்தாரத்தை களவாடினாய்?
எதுக்காக தெரியுமா? எங்க நாட்டில பஞ்சமாக இருக்கிறது, மழை கிடையாது. ஆகவே சாப்பாட்டுக்கு வழி இல்லை. என்ன செய்வது? நேராக உங்க நாட்டுக்கு வந்தேன். வந்த உடனே இந்த அரண்மனையிலே யார் ஒரு பெண்ணானவள் குறை கொண்டிருந்தாள். முத்தாரத்தை களவு
நாங்கள் நாங்கள் தான் பிடித்தோம்.
நாங்க தான் பிடித்தோம், நாங்க தான் பிடித்தோம்.
நீ வீராதி வீரன், நீ சூராதி சூரன்டா.
நான் சூத்து கட்டி பேரன்.
அப்படியே மூஞ்சி மேலே குத்தி விடுவான். அப்படியே பயம் முடுறா.
போக்கத்தவனே, தாய் குலத்தை மதிக்காத அரசாக எப்பொழுதுமே தறிக்காடு ஓடி குதிரை தறிக்காடு ஓடி விட்டாய்.
ஏய்
என் மகளின் முத்தாரத்தை களவாடி விட்டாய். ஒரு பசிவன் கன்றுக்காக பெற்ற மகனையே தேர் கழித்து கொண்டான் மணி சோழன். ஒரு புறாவிற்காக தன் சதையை அறுத்து கொண்டார் சிப்பி சக்கரவர்த்தி. முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், வைரத்தை வைரத்தால் தான் எடுக்க வேண்டும். களையுப்படியை எரிந்தால் தான் அந்த பயிர் நன்றாக வளரும். இது கைகையை கற்றிருந்த பாடம் எட்டப்பன் கதை என் நெஞ்சை தொட்டது. உன் கொட்டத்தை அடக்க சரியான தண்டனை, தூக்கு தண்டனை வழங்குகிறேன்.
பண்ணா வேண்டாம் என்ன
ஏண்டா டேய், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உடலை விட்டு உயிர் எமலோகம் செல்ல போகிறது.
சைலண்ட் சைலண்ட்.
கடைசி எனக்கு இளவத்தை காத்துக் கொண்டிருக்கிறோம்.
அப்படியா?
ஏய் உண்மையாக ஏய்
உண்மையாகவா? ஆண்டவா, முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, ஆறுமுகா, நான் எந்த தவறு செய்யவில்லை. இரு இருவரும் தான் தவறு செய்தார்கள்.
எடுத்தா
நாங்களேடா தவறு செய்தோம்? டேய் திருநதி நீ எங்க மேல போடுறான் பையன் போடுறா. டேய்
மூடுறா, ஏ பேச்சுக்கு இடம் கிடையாது, மூடு.
ஏய் பேச்சுமா. ஒன்னு ரெண்டு மூணு புடிங்க.
ஒன்னு ரெண்டு
இது நீதிமன்றம், இது தூக்கு மேடை.
அதனால அச்சோ ஆ வரக்கூடாதா?
நீ சின்ன பொண்ணு, அதை பார்த்தா பயந்துருவேன்.
அம்மா அம்மா
நான் என்ன சொல்றேன்னா, திருநு கொஞ்சம் எப்படி இருக்குது
அம்மா,
நீ பயந்து குடி வாடி. என்னடா
நான் யாருக்கு பிறந்தேன்?
திருநு திருமசாலிக்கு பிறந்தது.
மொட்டை மொட்டையா பேசாத.
விளையாவரியா சொல்றா. டேய்
அம்மா, நான் யாரம்மா?
சைலண்ட்.
உன் மகள் அல்லவா? நான் ஏன் பயப்பட போறேன்? ஆமா, இங்க என்ன நடக்கிறது?
நீ தூங்கி கொண்டிருந்த நேரத்துல முத்தாரத்தை களவாரிக்கிற அந்த திருட்டு பார் வரான் பார்.
அச்சோ, அவதான் இவரு.
இதிரா இதிரா அவன்.
ஆமா,
அம்மா, இருந்தாலும் அதுக்கு தகுந்த வழி நான் சொல்றேன். அவனை கீழே இறங்கி சொல்லுங்க.
அவுத்து விடுறா.
அம்மா, நம்முடைய மாந்தோப்பு இருக்கின்றது, நிறைய கனி இருக்கிறதம்மா.
என்னம்மா
நிறைய கனி இருந்தும் சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருந்தும் அண்ணாட ஒரு மாங்கனி திருடு போகிறது. அதற்கு
யார காவல வைத்தா மாங்கனி திருடு போகாம இருக்கும்?
யாரப்பா?
காதர் பாசாவோ அவங்க அம்மா பூமாவும் வச்சா மாங்காய் திருடு போவாது.
அட தீனி தூர கம்யூனிட்டிய, ஏற்கனவே காவல ஆள் வச்சிருக்க தெரியுமா?
எல்லாம் இப்படி செய்யலாமா?
ரவா தோசை, மசாலா தோசை,
இப்படி செஞ்சா நான் அப்படியே உருளைக்கிழங்கு குருமாவோ கட்டி சட்டி வச்சு கொடு, அப்படியே நான் மாறி
ஆ தீனி
வாய மூடு. குழந்தை என்ன சொல்ற தெரியுதா?
அம்மா, முத்தாரத்தை கலவரம் வந்த கல்வனுக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா நம்ம நாட்டு மக்கள் அனைவரும் உங்களை புகழ்ந்து பேசுவார்கள்.
எப்படி?
நெடிலே திருத்திய மகாராணி வருகிறார்கள், நெடிலே திருத்திய மன்னர் வருகிறார் என்று ஜனங்க வாயார வாழ்த்துவார்கள்.
ஆமா,
உங்க புகை கொடி கட்டி பறக்கும்.
அதனால
அதனால ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்கம்மா.
நம்முடைய நாட்டு தளபதியார் பதவி காலியாக தான் இருக்கிறது. அந்த பதவியை கொடுத்தால் என்னம்மா?
சரி.
கொடுத்து விடலாம்.
டேய் பதில் விடுறா.
விஜயபுர நாட்டு தளபதி பணிங்க, விஜயபுர நாட்டு தளபதி பணிங்க, விஜயபுர நாட்டு தளபதி பணிங்க.
அம்மா அம்மா, என்ன சந்தோஷமா இருக்கு.
அம்மா.
நான் மாந்தப்பு போறேம்மா, நான் மாந்தப்பு போறேன்.
போய் வா, ஏய் போய் வா, போய் வா,
ஏன் அன்பு, நான் மாந்தப்பு போறேன்டா. என்னங்க உனக்காங்க காது கேட்கல?
ஆ போய் வா.
நான் மாந்தப்பு போறேன். பாய்
பாய் பாய் பாய் யோ பாய்
டேய் ஏறவன். டேய்
பாய் பா உம்மா.
பாய் யூ உம்மா உம்மா உங்க அம்மா உங்க அம்மா பாய்.
டேய் ஏய் பயமுடா. அவங்க அம்மா இங்க தான் வேற எங்கேயும் போல. என்ன அவங்க அம்மாளுக்கு என்ன வச்சுங்கடா?
அதாங்க சொல்லுமா, அம்மாங்கிறாங்க பாய்.
காட்டி தெரிஞ்சுக்க. பாயா பாய் எந்த பாயை கூப்பிட்டுங்கிற லட்சுமி பாய் முடு.
என்னதாம்மா சொல்லிட்டு போகுது?
அவங்க உனக்கு அட்டாடா சொல்லிக்கிறா.
ஏமா என்னதான் சொல்லுது?
இல்ல கை காட்டி மரம் வேற எங்கேயா சாயுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் எங்கேயும் சாயலமா?
என்னடா நீயா?
குழந்தையில இருந்து வளர்த்தவன் நானே. குழந்தையா இருக்கும் போது எங்கிட்ட எத்தாந்து குடுத்துட்டு குழந்தை ஐவாத பாத்துக்கலாம்னு சொல்லுவீங்க.
சைலண்ட் சைலண்ட்.
குழந்தைய தூக்கி தோல் மாலை வச்சு கடத்தருக்கு வீட்டுன்னு போவேன். கடையான போனவனே எனக்கு மஞ்சா வாழைப்பழம் வாங்கி கொடுன்னு கேட்கும்.
என் பொண்ணு?
ஆமாம்மா, மஞ்சா வாழைப்பழம் வாங்கிக்கிற குழந்தைக்கு மஞ்சா காமால வருன்னு நான் நேரா காவேரி பக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பச்சை வாழைப்பழமும் செவ்வாழைப்பழமும் வாங்கி அந்த உரிச்சு உரிச்சு கொடுத்தனா அம்மா லபுக்கு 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 சாப்பிடும்.
அட ஏய் அவ வாய பயமே துண்ண மாட்டடா.
ஆ பிரியப்பட்டு சாப்பிடும்.
ம் வாய மூடு.
நான் தானே வளர்த்தேன்.
மாண்பு மன்னன் மன்னா மண்ணு மண்ணு முகமான கோலத்தில் அறமையந்தர் உருவம் அன்பு இருப்பிடம் மனத்தினுடைய தலை அதை எதிர்த்தாலோ தடுக்கவோ ஒடுக்கவோ திறமை அப்படி இருக்கும் போது சொல்லுக்கு மறுப்புண்டோ மன்னாதீபா, வில்லுக்கு தோல்வியை உழுந்திருக்கும் போது நாட்டிலே கடமை கண்ணியம் கட்டுப்பாடு நீதி தவறாமல் நேர்மை வழுவாமல் நல்ல முறையாக இந்த பதவியை பொறுப்பாக நான்
ஓஹோ.
சபாஷ், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். எத்திக்க தித்திக்க முத்தமிழ்நாட்டுக்காக இலக்குவோட கோரிக்கை பெற்றால் வடம் பொறித்த வீர தாயின் மனும பிறந்த நாடு இந்த விஜயபுரி நாடு. அது மட்டும் கிடையாது, புளிய முரத்தால் அடிச்ச புறநானூற்று வீரத்தை காட்டியிருக்கான். போர்க்களத்தில் ஒப்பற்ற மகனை தான் முதுகில சுமந்த போராடி இருக்கா ஜான்சன் ராணி. அப்போட வீரப்படுத்த தமிழ் படிச்சது உன் வேற என்றுமே சோரமா கூடாது.
நமக்கே வெற்றி, நமக்கே வெற்றி.
இதோட அவை கலையலாம்.
நாட்டு மக்களுக்கு எந்தெந்த நேரத்துல யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செவனை செய்து முடிக்கணும்.
செய்து முடிக்கிறேன்.
தவறு நடக்கக்கூடாது. தவறு நடந்தா தலை இருக்காது.
நடந்தால் அப்படியா?
ஆஹ் ஏய் துணையா இருக்கிறேன்.
அதெல்லாம் செய்ய சென்று வாருங்கள்.